கோபாலகண்ணன் வருகிறார்.
அடி வாங்க வர்றாரா? அடி வாங்க வர்றாரா? எதுக்கு வர்றாரு?
அச்சுதானந்த ரூபன் அருகில் அமர்ந்த உலகில் கோபால கண்ணனோ லட்சுமியா யோக பக்தியாய் உலகில் உள்ளார் பக்தருக்கு முகுந்தநேசன் சுந்தர நந்தன் கோவிந்தன் வைகுந்தன் வந்தேன் ஜெகமளந்த மாதன் ஆதரமானதம் மதரகதவன் ஆதரமானதம் மதரகதவன் அங்கிட்ட மங்களமான பீதாம்பரன் மாதரவிந்தங்கள் மங்கைய நேத்திரன் மாதரவிந்தங்கள் மங்கைய நேத்திரன் பக்கஜான பரிபாலன் சக்கரதரன் பக்கஜான பரிபாலன் சக்கரதரன் நந்தன் அகண்ட அகண்டாதல பிரசியானந்த சதுவர்தய சர்வ சாட்சியாகாரமான நாராயணனாகியும் சர்வலோக சாருண்யனாகியும் நற்பர சிற்பர சச்சுதானந்த ஜெகநாத குருசாமி ஆகியும் எங்கும் நிறைந்திருக்கப்பட்ட மேகவண்ணனாகிய கோபாலக்கண்ணன் வந்தேன். மாதவா,
கோவிந்தா கோவிந்தா.
நலமுண்டாகட்டும் மாதவா.
ஆ சொல்லு சாமி.
அப்படி இருந்தாலும் இத்தாதி சபைக்கு வந்த பொழுது யார் என்று தெரிகிறதா?
ஆ விளக்கம் சபை வரைக்கும் தெரிஞ்சா போதும்.
மாதவா, ஸ்ரீ என்றால் பெண், தரன் என்றால் நாயகன், லட்சுமியை சதாகால உரமாகிய மார்பிலே தரித்திருப்பதால் ஸ்ரீதரன், நந்தன், கோவிந்தன், கோபாலன், நாராயணன், இப்படி எனக்கு எத்தனையோ அபிதானங்கள் உண்டு.
ஓ சரி. ஆ சீதாராம். சரி. ஆ ஆ ஆ ஆ பல பேரு பல அபிதானம் உண்டு.
ஆமா
உக்காரு. நாராயணன் எங்க வரான்?
வேகமாக வரானே.
வா சாமி வந்துட்டியா?
தாத்தா
ஆ
இருக்கிறாரா?
தாத்தா
நாரதா,
அழில மீது அழில் பள்ளி கொண்ட தாத்தாவே தாத்தா.
தாத்தா, உன்னுடைய பாதத்திற்கு நாரதன் அநேக வணக்கம் தாத்தா.
பேரா நாரதா, நலம் உண்டாகட்டும். பாதம் பேரா எழுந்துரு.
தாத்தா, இந்த வைகுந்தத்தை நாடி எதற்கு தெரியுமா ஓடி வந்தேன்?
பேரா, வைகுந்தத்தை நாடி எதற்காக ஓடி வந்திருக்கிற பேரா?
தாத்தா, கபால ராசுத தாத்தாவே தாத்தா, நடிகை ஓடி வாரா தாத்தாவே தாத்தா. தாத்தா, வறுமையிலே கபால ராட்சதனை பார்த்தேன்.
பேரா,
தாய் தந்தா யார் என்று என்ன கேட்டான். எமக்கு தெரியாது, என் பெரிய தாத்தாவிடம் உரைக்கிறேன் என்று அண்ணவனிடம் உரைத்தேன். நேராக கைலாய வந்தான். பெரிய தாத்தாவை அடித்து சிறியில் அடித்து விட்டான் தாத்தா. தாத்தா, அடுத்தது என்னிடம் ஓடி வந்தான் மறுபடியும்.
பேரா,
என்னுடைய சிறிய தாத்தா நடு தாத்தா இருக்கிறார், அன்னவரிடம் உரைக்கிறேன் என்று நான் கூறினேன். வைகுந்தத்தை நாடி வருகிறான் தாத்தா.
ஏண்டா நாரதா, ஏதாவது கலக மூட்டியை கட்டி கொண்டு வந்திருக்கிறியா?
தாத்தா, நாராயணம் நாராயணம். தாத்தா,
கபாலாசுரன் வைகுந்தத்தை நாடி வந்து கொண்டிருக்கிறானா?
கோடை காலத்தில் கோடை காலத்திலே இடி இடித்தால் எவ்வளவு சத்தம் வரும், அதுபோல் கச்சனையோடு வருகிறான் தாத்தா.
கச்சனை கொண்டு கொண்டு வைகுந்தத்தை நாடி வந்திருக்கிறான்.
ஆமா தாத்தா.
சரி, வந்தால் வரட்டும், நான் பாத்துக்கிறேன், நீ ஒரு புறமா இருப்போ.
நான் யாராருக்கு தான் என்ன பண்றது?
மகாராஜா இருக்கிறாரு வைகுந்தத்துல.
யாரியா?
பகவான் வந்து
என்ன பகவான்? யாரு பகவான்?
கோபாலக்கண்ணன் வந்துங்கிறாரு.
கோபாலகணங்கிறானா?
நான் வந்து சொல்லட்டுமா?
போய் சொல்லுடா, வேகமா சொல்லுடா.
கபாலசுர மகாராஜா வந்திருக்கிறாரு.
கபாலாசுரன் வந்திருக்கானா?
ஆமா பகவானே,
உள்ள வந்து பாதத்தை பணிந்துட்டு போக சொல்ல.
உன் பாதத்தை வந்து அவர் பாதத்தை நீ பணியணுமா?
யார் பாதத்தை?
அவர் கபாலசுர மகாராஜா பாதத்தை.
நான் வணங்குறதா?
ஆமா, வணங்க மாட்டியா?
எங்க இருக்கிறான் அவன்?
நீ ஒரு கை பாத்துறியா?
அவ்வளவுதான்.
ஒரு கை ஒண்ணு பாத்துறாரா?
யாரு என்னையா?
ஆமா.
அவனா?
ஆ
ஏய் ஏய் இவன் பாக்குறானா? ஏய், அட நாடோடி நாராயணனே, நாடோடி நாராயணனே, நானே மாதா வைகுண்ட பதியே, மாதா வைகுண்ட பதியே, ஆண்டா
உன்னுடைய தாய் தந்தை யார் என்று சொல்வதற்கு கேளப்பா.
ஏய் சொல்லு. ஆ
உன்னுடைய தாய் தந்தை அறிய வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் செய்ய வேண்டாம்.
ஆ ஆமா. அட நீ கூறுற மாதிரி நான் கேட்கணுமா?
தாய் தந்தை யார் என்று நீ அறியலாம்.
ஆமா, தாய் தந்தை தெரியாமலே தான் கானகத்திலிருந்து நான் நாட்டிற்கு செல்கிறேன்.
அதனால் ஓடாடி அதனால் ஓடாடி வந்தேன். என்னை வந்து நிந்திக்கிறாயே.
அடா என்னை தேடி நீ வருகிறாயா?
ஆமா, சொல்லுறேன் கேளப்பா சூரனே.
ஆடாடா கூர் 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 கூர்.
இல்லாமலே நல்லப்பா கைலாயம் அரணிட சேதியை அறியலாம். அப்ப அசுரனே, கைலாயம் செல்ல வேண்டாம், பரமனை பார்க்க வேண்டும், பார்வதியை பார்க்க வேண்டாம்.
நாரதா. ஆ ஆ
தாய் தந்தை யார் என்று நீ கேட்க வேண்டாம்.
ஆ
அன்னவர் கூறினால் பார், கூறவில்லை என்றால் அன்னவரை அடியடி என்று அடித்து
எப்படி அடிக்கணுன்ற?
படிச்சு அந்த மாதிரி தான்.
எப்படி அடிக்கணும்?
என்னை எப்படி அடித்தாயோ முதல் வந்தோன்னு அடிச்சிய அதே போல்
எங்க அடிச்சேன் உன்னை நானு? ஆ அத போல அடி அடி அடிக்கணும்.
அடித்து இருவரையும் சிறையில் அடைத்து.
ஆ ஆ சிறையில் அடைக்க வேண்டாம், சித்திரவதை செய்ய வேண்டாம்.
ஆமா ஆமா,
அவங்க தாய் தந்தை பெயரை கூறினால் விட்டு விடலாம்.
விட்டுவிடு. அப்படி கூறவில்லை என்றால் அன்னவரை துன்புறுத்தி சிறையில் அடைத்தார்.
ஆ ஆ ஆ
தாய் தந்தை யார் என்று அறியலாம்.
அடடே, அவர்களை சிறையில் அடைத்தால் தாய் தந்தை யார் என்று அறியலாம்.
ஆமா, அடுத்தது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சரி, அடுத்தது. ஆ
வாரேன் என்று சொன்ன சூரனே, வீரனே, வராமலே போன சிறையிலே நீயுமே. அப்பா அசுரனே, அன்னவரை தாய் தந்தை யார் என்று கேட்க வேண்டாம்.
ஆ ஆ
உரைத்தால் பார், உரைக்கவில்லை என்றால் அன்னவரையும் துன்புறுத்தி சிறையில் அடைக்க வேண்டாம்.
அடி அடி என்று அடிக்க வேண்டும்.
ஆனா நான் சொன்னது தப்பு.
ஆ யாரு?
ஏன் அங்க அங்கே அங்கே
ஏன்டா நீ ஏன்டா குறுக்கு வந்த?
சரி, நீ நேராக செல்லுங்க, நான் இந்த பக்கம் செல்கிறேன்.
யாரு நீ போயிடு என்ன மாதிரிக்கா?
போக முடியாது, போக முடியாது.
ஆ
அப்பா சொன்னே, அன்னவர் சொன்னால் பார், சொல்லவில்லை என்றார் அடுத்து சிறையில் அடைக்க வேண்டாம் அன்னவரையும்.
ஆ ஆ ஆ சிறையில் அடைக்க வேண்டாம்.
ஆமா.
ஏய் நாரதா, சும்மா காற்ற காட்டு நீங்க அப்படியே சும்மா பட்டாசு கிளம்பிடா.
ஓ, அடுத்தது எங்க வேலை செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்க செல்ல வேண்டாம்?
சத்தியலோகம் செல்ல வேண்டாம்.
சத்தியலோகத்துல யாருக்குறா?
என் தாய் தந்தை.
ஆட்டா வந்தாண்டா புள்ளனா புள்ள. தாய் தகப்பங்கிட்டே போக சொல்றேன் பாரு. ஆ சரி சொல்லு.
ஏன் மும்மூர்த்தி தேவர்கள் அல்லவா, அன்னவருக்கு தெரியும் யார் என்று.
ஆ ஆமா. ஆ ஆ
அதனால் சத்தியலோகம் செல்ல வேண்டாம். என்னுடைய தாய் தந்தை இருவரையும் கேட்டுப்பார்.
ஆ ஆ
அன்னவரும் உரைக்கவில்லை என்றால் அன்னவரையும் அடித்து துன்புறுத்தி சிறையில் அடைப்பார்.
ஆ ஆ ஆ மகன்னா நீ தாண்டா புள்ளா உங்களுக்கு.
என்னோடமை காப்பாற்ற யார் என்ன செய்ய முடியும்?
ஆ
நாராயணம்.
சொல்றியா மீதியா?
அப்ப அசுரனே, இந்த மும்மூர்த்தியை சிறையில் அடைத்து விட்டா நீ நாட்டை கொடி தன்னை வாருமே, வந்தால் என்னை பாருமே.
சரி, ஆ
எதற்கு வாட்டம் வந்தா?
ஆ
அப்ப அசுரனே, இந்த மூன்று உலகத்தையும் உன்னுடைய கொடியை நாட்ட வேண்டும்,
சொல்ல, மூன்று லோகத்தையும் சிறையில் அடைத்து கபாலசூர வாழ்க அப்படி என்று என்னுடைய நாட்டு என்னுடைய கொடியை நாட்டணும்.
கொடியை நாட்ட வேண்டாம்.
ஆ
அதன் பிறகு ஏதாவது அல்லல் வந்தால் உமக்கு நாராயண அன்னவருக்கு
யாருக்கு அல்லல?
வேற வந்தா வந்தா
ஏதாவது அன்னவருக்கு அன்னவரால் ஏதாவது
ஆ இன்னல் இன்னல் ஏற்பட்டாக்கா?
இன்னல் வந்தா
இன்னல் ஏற்பட்டால்
ஆ
நீ வரியா?
எம்மை நினைத்தால் போதும், நானே வந்து விடுகிறேன்.
யாரா உன்னை நினைச்சா வந்துட்டு
நாரத மகாமுனிவர் என்று மனதில்
சுத்தினா தானேங்கிறாரு,
ஆ ஆ
நினைத்தால் போதும், கண்மே இமைக்க முன்னே வந்து நிற்கிறேன்.
உலகத்தை சுத்தினா தானேங்கிறாரு. குரல் கேட்டா
சரி, வரவில்லை என்றால் எவனா மாட்டுனா ஊட்டி கட்சி விடுவேன்.
சென்று வரட்டுமா? நாராயணம் நாராயணம். பார்த்தேன் அல்லவா,
பாத்து நீ கூப்பிட்டு உடனே வரணும் சத்தனா?
நான் சென்று வருகிறேன்.
ஆ
நாராயணம் நாராயண. கைலா கைலா
ஏய், எங்க போகணும் இப்ப?
கைலாயமோ கைலாயம் முதல்ல.
கைலாயம் போக வேண்டாம். அட கைலாயம் தன்னை நாட்டியே கபாலசூரே கபாலசூரே.
ஆமா,
கைலாசவாசரிதோ வந்தார். அந்த தேவர்கள் மூவர்கள் யாரும் அறிய கைலாச வாசரிதோ வாரார்.
நான் கைலாச வாசா
சென்று பாமர மக்களுக்கு படியளந்து விட்டு இந்த கைலாயம் வந்திருக்கிறோம்.
படி வந்துட்டியா? சரி, மலையில படுக்க நேரம்.
கைலாயம் தன்னை நாடியே வேக வேகமாக வருவானே நாரதமுனே. தாத்தா இருக்கிறாரா?
வந்துட்டியா சாமி கைலாசம்? உள்ளதான்
கைலாசம் இல்லடா, கைலங்கிரிடா.
ஆ கைலங்கிரியா? எங்க வந்துட்டியா? போய் பாரு, உள்ளதான் படி அளந்துட்டு படி அளந்துட்டு தூங்கலாமான்னு போனார் உள்ள.
சரி, தாத்தாவுடைய பாதத்தை மணியுமே இப்பதான் போகிறாரா?
குரல்.
தாத்தா காளிகா தேவி யோதே திருநாடி நம்மோ இந்த தாத்தா இந்த தாத்தா உடலை காண வேண்டி கதியாவே ஓடி வந்த தாத்தா இந்த தாத்தா தாத்தா உன்னுடைய பாதத்திற்கு நாரதன் அநேக வணக்கம் தாத்தா.
பேரா பேரா நாரதா, சேமத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று.
அகட்டம் தாத்தா, கைலங்கிரி நாடு எதற்காக தெரியுமா வந்து?
நாரதா, இன்றைய தினத்தில் ஓடோடி வந்திருக்கிறாயே, காரணம் என்ன?
நான் என்னவென்று சொல்வேன்? தாத்தாவே தாத்தா, எகிய வருகிறான் தாத்தாவே தாத்தா.
நாரதா, என்ன புதுமையாக இருக்கிறது?
தாத்தா
ஏகி வருகிறான் என்று உரைக்கிறாயே, யார் வருவது?
தாத்தா, கபாலராட்சுதன் என்ற ஒரு அரசன் அசுரன் உம்மை நாடி உம்மை சிறைபிடிக்க கைலங்கிரி நாடி வருகிறான்.
அசுரன் சிறைபிடிக்க வருகிறானா?
ஆமாம் தாத்தா.
ஆ
தாத்தா, எதிரே நான் அமர்ந்தேன்.
ஆ
என்னை பார்த்து விட்டான் தாத்தா.
சரி, உன்னையா
என்னை அலங்கோலம் செய்து விட்டான். என் தாத்தாவிடம் உரைக்கிறேன் என்று நான் கூறிவிட்டு முதல் முதலாக உன்னிடம் ஓடி வந்தேன்.
சொல்லிட்டு வந்துட்டியா? வரட்டும் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
என்னை பார்த்துக்கொள். நாராயண நாராயண.
மகாராஜா,
ஏய், எங்க வந்துருக்கா?
ஆ கைலங்கிரிக்கு வந்துட்டான்.
கைலாய மலை வந்து விட்டா.
ஆமா, பாத்து வந்துட்டுமா?
பரமசிவன் இருக்கிறானா? பார்த்துட்டே கபால ராட்சதன் வந்திருப்பதாக
ஆ
ஓம்
சொல்லு.
சாமி, சாமி, கபாலராட்சசன் வந்திருக்கிறாரு.
நமச்சிவாய. வந்துட்டானா?
உங்களை பாதத்தை பணிய சொல்றாரு.
பேர வந்து சொன்ன வந்துட்டான பின்னல
வந்துட்டாரு, பாதத்தை பணியணுமா? நீங்க
வந்து பாவத்தை பண்ணிட்டு போக சொல்லு.
நீங்க பணிய மாட்டீங்களா?
ஆஹா,
டேய், என்ன சொல்றான்?
மகாராஜா, நான் வந்து கபாலசுர மகாராஜா வந்துக்கிறாரு. நீங்க வந்து பாதத்தை பணியின பணிய மாட்டாரா? நீ வந்து பாதம் பணியணுமா?
நான் பாவத்தை பணிவதா?
ஆமா,
அட கைலாய பரமனை மாட்டோம், என் பாதத்தை பணியெல்லாம் உண்டா? ஏய், கைலாய பரமனை மாட்டோம், என் பாதத்தை பணியெல்லாம் உண்டா? உலக சபையில் வந்தது என்னடா?
ஏடா வந்தவனே ஜாட்டி வரான்? வந்தவன் யாரு?
என்ன கூப்பிடாது, நாங்க பட்ட பாடு ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
என்ன?
என்ன என்னன்னா நேரம் வெளியே நாங்க பட்ட பாடு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஆ ஆ ஏண்டா
ஏன்
எந்த ஆட்டம் வந்தடா?
யாரோ ஒரு அரக்க வந்தான்.
நீ நானும் தானே பார்த்துனா, அதான் நீ நானும் தான்
ஏய், உலகத்துல அவன் யாரு?
ஆ மும்மூர்த்திலே முதல் கடவுள் நான் தான், பரம கடவுள்.
அவருக்கெல்லாம்
முதல் மூர்த்தி பரம கடவுளா?
ஆமா.
சரி, உலகத்துக்கு யாரு?
ஆ தாய் தந்தை.
கடவுளே.
தாய் தந்தை தான் தாய் தந்தை.
ஆமா
தாய் தந்தை, நீ தாய் தந்தை.
ஆ ரெண்டு பேரு.
உனக்கு மனைவிமார் எத்தனை பேரு? ரெண்டு பேரு.
ஆ ஆ
இரண்டு மனைவிமார்க உலகத்திற்கு கடவுள் முதல் மூர்த்தி நீ, தாய் தந்தை நீங்க தான் என்ற.
ஆமா ஆமா.
சரி,
ஆ
கேளு.
என்னுடைய பெயர் கபாலராட்சதன்.
ஆ கபால ராட்சதன்.
சரி, எங்க அம்மா யாரு, எங்க அப்பா யாரு, என்னை பெற்றவர்கள் யார்?
சரி இரு.
ஏண்டா டேய், என்னடா அது நியாயம்?
ஓ,
தெரியும் தெரியும், அவருக்கு தெரியும்.
எப்படியா?
அவர் மும்மூர்த்தி முதல் மூர்த்தி தெரியும், கேட்டு பாரு.
ஆமா, சொல்லு சொல்லு.
எப்படி சொல்ற?
சொல்லு சொல்லு பகவான்.
டேய், அவங்க அப்பா அம்மா யாருன்னு அவங்க அப்பா அம்மா தான் கேட்கணும். என்ன கேட்ட எப்படிறா?
என்னடா நேரம் உலகத்திலே தாய் தந்தை முதல் கடவுள் என்ன அம்மா? எங்க அப்பா எங்க அம்மா யாரு?
பணிவான அவதான் போல்.
சொல்ல மாட்டேன்றா?
அடிக்கிறான் வந்து.
ஆ?
இந்த காலையில் ஒரே அடியாடு விடாத, அதைத்தான் நானும் சொல்லுவேன்.
ஆ மூணு மூணு மூர்த்தி ஆடுறா,
ஏன் நான் ஏன் வரேன்?
அடிக்கவே வேண்டாம் என்னையே. அடிப்பட்ட நல்ல அடிப்பட்ட பரம நல்ல
ரெடியாகுது.
குறிப்பிட செய்ய வேண்டாமே.
உன்னை தெல்லாம் நான் உன்னை நாங்க தெல்லாம் கேட்கல,
அடிக்காதே.
துடித்திட செய்தாகா
அடிக்க வேண்டாம் முனைக்க வேண்டான்னு.
இருடா, துடித்திட செய்தா என்ன பண்ணுவா?
துன்பம் துன்பம் வந்து நேரம் உனக்குதான்.
யாருக்கு எனக்கா? அட துன்பம் வந்து நேரம் என்று யாருக்கு துன்பம் வரா?
நான் உனக்குதான்.
எனக்கு துன்பம் வருமா?
ஆமா.
கூறு கூறா போட்டுருவா நீங்க.
என்னத்தா?
ஏய்
டேய்.
படி இந்த படி அளக்கிற பல பரமனுக்கு ப பல அடி கொடுக்கலாம்.
ரெண்டு பொண்டாட்டியா உனக்கு?
ஆ எங்க எங்க
ஆ எங்க இருக்கிறாங்க உனக்கு பொண்டாட்டியா?
ஏண்டா டேய்,
ஆ
இது
ஏண்டா இத பாகமாக ஒரு ஆளு,
உன்னை நீ என்னத்துக்கு வந்த அத்தை கேளு. என்ன
என்ன பாகமாக ஒரு ஆளு அந்த தலைமையில இருக்கிறவ எங்க மூத்திரம் பேரா?
சடை பாகமா ஒரு ஆளு.
தலைமையில் தான் பெய்வா.
அவ எங்கனா பேரா என்ன தலைமை அவனுக்கு தேவை?
ஏய் என் தாய் தந்தை யாரு சொல்ல முடியுமா முடியாதா?
ஆ டேய், உன் தாய் தந்தை எப்பறம் நம்ம சொல்றது?
உனக்கு தெரிஞ்சா சொல்லு.
அடிக்காத கேளா.
ஏண்டா உனக்கு அம்மா ஆத்தா? ஆ
எங்கெல்லாம் ஃபைட் ஏன் நாங்களாம் ஏமா
ஏய் தாய் தந்தை யாருன்னு கூறுவியா கூற மாட்டியா?
உனக்கு சொல்ல தெரியுமா தெரியாதா?
உன் தாய் தந்தை கேட்டா நீ எப்படா தெரியும்? டேய், தெரியாது தெரியாது.
தெரியுமா தெரியாதா? அதை மட்டும் தெரியாதுன்னா பாதத்துல வை.
சரி வீந்துக்கோ.
யார் யார் காலத்துல டேய்? உலகத்தில் உள்ளவர் அத்தனை பேரும் என்னையே முதல் தெய்வமாக நினைத்து வணங்குவார்கள். அதை விடுத்து மங்கால போய் வீழமடா
யாரா? ஏண்டா உலகத்துல தாய் தந்தை,
அப்ப சொல் தலை குத்து.
சொல்றமா?
ஆ
உலகத்திலே தாய் தந்தை நீதான், கடவுள் நீதான்.
ஆமா. ஆ
தாய் தந்தை நீங்க தான் படி அளக்கிற பாமர மக்களுக்கு படி அளக்கிற கடவுள் நீதான் என்ற.
ஆமா.
என்னுடைய தாய் தந்தை யாரா சொல்றானாக்கா தெரியாதுன்ற.
என்னடா
அப்ப நீ கடவுளா நான் கடவுளா?
டேய்,
இரு இரு.
ஏய் போய் போட்டுமா போ.
நான் தான்டா கடவுளு. நான் தான் நான் தான் கடவுளு.
ஆ நீ தான் கடவுளா?
நான் தான் கடவுள்.
யாருக்கு நீ கடவுள்?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏன் ஏன் சவுண்டே கேட்க மாட்டேங்குது?
ஏய், என்ன உனக்கு வேகமா அடிக்கணுமா? சூளங்கிற காப்பாத்துறதுக்கு. டேய்,
தாய் தகப்பன் சொன்னா என்ன சொன்னாரு நாரதர்? என்ன சொன்னாரு?
ஏய் கூற முடியுமா முடியாதா?
ஆ சொல்ல முடியாது.
சூழத்தை கழுத்தை புடிங்கிட்டு போறேன்.
சொல்ல முடியாதா?
டேய்
சூழத்தை புடிங்கிடாத.
பாதத்துல பாதத்துல விழிய வாடா
டேய், யார் அவன் யார்? ஆ பாத்திரம் முடியாது.
ஆ திரும்பாலும்
சோளத்தை வச்சிருந்தா நான் படி அளக்கிறேன், பாமர மக்களுக்கு படி அளக்கிறேன்.
அதான் அப்பா.
இதேப்பா இந்திரவந்தி ஏறிக்கப்பாயா வெள்ளரி நிறைய மேயுதா
என்னத்துக்கா வாடா இங்க வாடா. டேய் வாடா.
ஏய் ஏய் பபுள் டேய் கோவிந்தா பாரு பாரு சாமி நல்லா
என்ன சிவபெருமான் சொன்னா எனக்கு என்ன தெரியுமா, எங்க தெரியுமா எரியுது.
படி
போய் கரிமுனியாண்ட போய் ஒன்றரை பாருங்க சிவபெருமான் வரும்போது நீ ஒரு நீ ரெண்டு பேர் தான். இப்ப நாங்கெல்லாம் சொல்லி ஆட்டம் ஆட்டம் அந்த பவுன் பையனை கூட சொல்லக்கூடாது. இப்ப பார்க்க போனா நீ கன்சாமி தான் சொல்றதுல கெதி என்ன பார்க்க போனா சோறு மறைச்சிட்டு சோறு மறைச்சிட்டு.
நீ வாங்கின ஏமாதிய
டேய் தாய் தந்தை கூறியா எல்லாம் பாதத்துல விழ,
ஆ முடியாதுடா, உன் தாய் தந்தை கூற முடியாது.
ஏய் நீ போறியா?
பாதத்துல விழா, பாதத்துல பாதத்துல.
பாதத்துல எப்ப வேந்து
இரு இரு கொஞ்சம்
பத்தியா
என்னடா வம்பா?
சூத்து கொஞ்சம்.
ஏடியா ஏடியா ஏடியா
பத்தியா வாங்கிட்டு விடுற பத்தியா
ஐயோ அடிக்காதடா டேய்.
ஏடியா பாதத்துல விழ.
பத்தியா? ஆ உடக்கூடாது.
ஏய் உனக்கு சும்மா விடமா? அட கட்டி சரிங்க பிடித்து இந்த மனை வாங்கி நானும் வந்துட்டேன். யாரால கையில போட்டாச்சா?
ஆ
சிவபெருமானால ஓட முடியாது, சிவபெருமானால ஓட முடியாது.
ஆடாடே. ஆ,
கூட்டம் மரங்காய் ஆட்ட வச்சுக்கின்னு.
இப்ப இந்த சூளத்தை நீ கையில வச்சுக்கோ. ஏய் சூளத்தை கையில போடுறா நீ.
அடுத்தது வைகுந்தம். ஏன் நான் நான் என்னத்துக்கு என்ன அடிக்கலாம் தானா?
வா, மாடிக்க மாட்டா, வாங்கடா.
ஆஹா எனக்கு வேணாப்பா
உலகத்துக்கே
சிவபெருமான்.
சிவபெருமான் கடவுள்.
அத நம்ம கடை நாட்டு குடிச்சிட்டோம்.
சோள சோளத்தை வச்சிருந்ததுனால இப்ப சோளத்தையும் பிடிங்காச்சு, நாட்டு கொடிய கொடி நாட்டியாச்சு.
ஆமா ஆமா, இந்த இடத்துல கொடி நாட்டியாச்ச. அடுத்தது
இனிமே நீ தான் கடவுள்.
இப்ப கடவுள் நாமா.
ஆமா, நம்ம நம்ம உங்ககிட்ட தான் இருக்குது மகாராஜா.
சரி, சோளம் யாரு கையில? அவன் கிட்ட.
ஆ, அவன் தான் அவனை போல.
இப்ப கடவுள் அவனா? ஏய், எங்க அப்பா எங்க அம்மா யாரு?
யாரு கேக்குறா?
உடதா
அவனை விடாத.
இதுக்கு தான் என்ன கொடுத்தியா?
யாரா?
கொடுத்துட்டு அடிக்கலாம் தானே. சோளம் வந்து எந்த கிடையாதுப்பா, சோளம் எந்த கிடையாது.
ஏ தொடாதடா.
நான் சும்மா வச்சிருக்க சொல்ல வச்சு.
சரி, உஷாரா நீ வச்சுக்கோ.
ஆ வேற வைகுந்தம் வைகுந்தம்
ஏய், அடுத்தது எங்க? அட வைகுந்தம் தன்னை நாட்டிய கோபால சூரு.
கோபால கண்ணன் வருகிறார்.
அடி வாங்க வர்றாரா? அடி வாங்க வர்றாரா? எதுக்கு வர்றாரு?
அச்சுதானந்த
பாடி பாடி.
பக்தியாய் உலகில் உள்ள பக்தருக்கு முகுந்தநேசன் பிதமான கண்ணன் சுவாமி வருகின்றேன்.
சுந்தர நந்தன் கோவிந்தன் வைகுந்தன் வந்தேன் ஜெகமலந்த வாதன் ஆதரமானதம் மதரகதவன் ஆதரமானதம் மதரகதவன் அங்கிட்ட மங்களமான பீதாம்பரன் மாதரவிந்தங்கள் வங்கைய நேத்திரன் ஆதரவிந்தங்கள் வங்கைய நேத்திரன் பக்கஜான பரிபால சக்கரதரன் பக்கஜான பரிபால சக்கரதரன் சுந்தர நந்தன் அகண்ட அகண்டாதுல பிரசியானந்த சதுவர்தய சர்வ சாட்சியாகாரமான நாராயணனாகியும் சர்வலோக சாருண்யனாகியும் தற்பர சிற்பர சச்சுதானந்த ஜெகநாத குருசாமி ஆகியும் எங்கும் நிறைந்திருக்கப்பட்ட மேகவண்ணனாகிய கோபாலக்கண்ணன் வந்தேன். மாதவா,
கோவிந்தா கோவிந்தா.
நலமுண்டாகட்டும் மாதவா.
ஆ சொல்லு சாமி.
அப்படி இருந்தாலும் இத்தாதி சபைக்கு வந்த பொழுது யார் என்று தெரிகிறதா
ஆ விளக்கம் சபை வரைக்கும் தெரிஞ்சா போதும்.
மாதவா?
ஓ சரி.
ஸ்ரீ என்றால் பெண், தரன் என்றால் நாயகன்.
ஆ
லட்சுமியை சதாகால உரமாகிய மார்பிலே தரித்திருப்பதால் ஸ்ரீதரன், நந்தன், கோவிந்தன், கோபாலன், நாராயணன், இப்படி எனக்கு எத்தனையோ அபிதானங்கள் உண்டு.
சீதாராம். சரி. ஆ ஆ ஆ ஆ பல பேரு பல அபிதானம் உண்டு.
ஆமா.
உக்காரு. நாராயண எங்க வரான்?
வைகுந்த தன்னை நாடியே.